ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி வீடியோவில் வசுவோட ஒரு சின்ன சின்ன சேட்டை, வசு என்ன பண்ணுறா அப்படின்றது எல்லாமே நிறைய பேர் வந்து சேட்டையை காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்து இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவாக வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளாக ஒரு டெய்லி லைஃப் இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன பண்ணோம், என்ன வந்து டின்னர் அப்படின்றத வந்து இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அம்மு பண்ணுறான். அதில் கலரு, அதில் பண்ணு பட்டுக்குட்டி, இதில் பண்ணு, அதில் பண்ணு. ம் நன்னா சமைக்க நானே. ஆ நன்னா கலரு கலரு. ஆ அதுலேயும் கலரு. ஆ பண்ணு. ஆ அப்படி பண்ணணுமா? அடி தங்கமே. ஆ கலரு. சமைக்கணும்னா பாத்திரத்தை கவுத்து போட்டு அடிக்கிற பாப்பா. பாப்பா குட்டி அம்மாலாம் நன்னா சம. எப்படி சமைக்குவான் பாப்பு? எப்படி சமைப்பான்? பண்ணு. எப்படி பண்ணுவான்? இங்கே வா. அயகா கஜ. ஆ காய் காய் பண்ணு, காய் பண்ணு. அயகா. ஆ அயகாக்கு சொல்லு, அயகாக்கு சொல்லு. வச்சு எப்படி இருக்கான்? வச்சு எப்படி இருக்கான்? இங்கே வா, இங்கே வா. அங்கே வேண்டாம், அங்கே நரி இருக்கு, இங்கே வா.
பாத்திங் பண்ணலையா? நீ குளிக்க போல? நீ குளிச்சுட்டு அவளை குளிப்பாட்டிடு.
வா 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 வா. வச்சு சமைக்கிறான் பாருங்க எல்லாரும். வசு சமைக்கிறானே, வசு சமைக்கிறான் பாருங்க எல்லாரும். ஆ நீ பண்ணு, நீ பண்ணு.
இன்னும் ஒன்று ஒன்று
இன்னொன்று இன்னொன்று சொல்லு.
இந்த கையால, இந்த கையால, இந்த கையால, இந்த கையால, இந்த கையால. அப்பா ஒன்று சொல்லு. அப்பா இன்னும், அப்பா இன்னும், அப்பா இன்னும் வேணுமா கேளு. அப்பா இன்னும் வேணுமா?
சமைச்சாச்சா? என்ன சமைச்சா அம்மாளா?
மலா இங்க பாருங்க, இங்க பாருங்க. சமைச்சாச்சா? மம்மம் பண்ணிட்டியா?
மம்மா பண்ணிட்டியா?
மம்மம் பண்ணியாச்சா?
அடுத்தது வந்து ராத்திரிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டிஃபனுக்கு வந்து பூரி தான். பூரியும் என்னதுமா கிழங்கா சாம்பார்.
தக்காளி வெங்காயம் குருமா,
பூரியும் தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு குருமா. இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வெங்காயம் தக்காளி வேறு என்னம்மா போட்டிருக்கீங்க?
அவ்வளோதான்.
வெங்காயம் தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகா, கடுகு கடலைப்பருப்பு தாளித்து கொட்டிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி பச்சை மிளகா அதில் சேர்த்து வதக்கின்னு இருக்கா மாமி. இதுக்கு வந்து அது அப்படியே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா காய் வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கணும்.
கொஞ்சம் சத்து ஊற்றி
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து திக்னஸ் கிடைக்கிறதுக்காக தேங்காய்
பொட்டுக்கடல, கசகசா, சோம்பு.
தேங்காய் ஒரு 2 டேபிள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இருக்குமா, ஒரு ஸ்பூன் கசகசா, சோம்பு இதெல்லாம் வந்து நல்லா கெட்டியாக தேங்காய் சட்னி மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி தண்ணி விட்டு வெந்ததுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுதியும் அதில் சேர்த்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான குருமா வந்து பூரிக்கு ரெடி ஆகிடுது.
ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு.
அடுத்தது நம்ம ரெடி பண்ணிவிட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குருமா வந்து ரெடி ஆகிடுது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நமக்கு லிக்விட் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா பூரியாக இருந்தாலும் சப்பாத்தியாக இருந்தாலும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து நம்ம அரைச்ச அந்த விழுதியும் வந்து இதில் சேர்த்து நல்லா ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவை அப்படின்னு பார்த்துட்டு வேணால் கொஞ்சமாக வந்து ஜலம் விட்டு நம்ம வந்து டைலூட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான வெங்காயம் தக்காளி சிம்பிளான ஒரு குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவில் வந்து நம்ம வீவர் வந்து கேட்டுட்டு இருந்தா சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கிற மாதிரி குருமா காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பூரி வந்து பண்ணிவிட்டு அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதுக்கு வேணும்ல சோ என்ன பிடிக்கும்?
இப்போ வந்து வசுக்கு ஃபஸ்ட்டு பூரி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நாம் இதே மாதிரி எல்லா பூரியும் பொரிச்சிக்கலாம். பூரி பொரிக்கிறதுக்கு எப்போவுமே வந்து எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். நல்லா காஞ்சிடுது அப்படின்னா அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டா பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வரும். அதே சமயத்தில் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா வந்துடும். பாருங்கள், போட்ட உடனே எப்படி உப்பிண்டு வருது பாருங்கள். ரொம்ப மெல்லிசாவும் இடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இடக்கூடாது. கரெக்டான பக்குவத்துக்கு இட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பரான பூரி வந்துடும். மேலே அதே மாதிரி எண்ணெய் எடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா பூரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடும்.
இரு உனக்கு தரேன். சூடா இருக்கு, இது தாத்தாட்ட போய் சாப்பிடலாம். அம்மா வச்சு
சாப்பிட்லாமா? அப்பச்சி சாப்பிட்லாமா?
மானா என்ன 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 மாமா பூரி சொல்லு.
என்ன சாப்பிட போகிறீங்க?
பூரி
அம்மலா என்ன மாம் சாப்பிட போகிறீங்க?
பூரி
பூரி சொல்லு. இப்போ சொல்லுவியே, இப்போ சொன்னியே நீ, இன்னொரு தடவை சொல்லேன்.
இதோ வந்துட்டேன்.
தோ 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 வசுக்கு, வசு இப்போ சாப்பிட போகிறா.
காட்டு
வசு அப்பச்சி சாப்பிட போகிறான்.
தாத்தா காட்டு, தாத்தா.
ஆ பண்ணு பண்ணு. என்ன மாமா பண்ணுறான் வச்சோ? வச்சு என்னடா மாமா பண்ணுறான்? அம்மலா அப்படியா? பாத்திரம் எப்படி தேய்க்கணும்? பாத்திரம் எப்படி தேய்க்கணும்? பாத்திரம் எப்படி தேய்ப்பான்? ஆ ஆ அம்மாக்கு, பாட்டி, அம்மாக்கு, அப்பாக்கு. ஆ ஆ அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவான்? ம் எல்லாருக்கும் அம்மு போடுவானா? ம் என்ன பண்ணா
தாத்தா என்ன பண்ணாரு? அடிச்சிட்டாரா?
தாத்தா? என்ன பண்ணினா?
எப்படி பண்ணா? எப்படி அடிச்சா?
சுச்சோ,
எப்படி அடிச்சா?
எப்படி பண்ணா டிவியில் தாத்தா?
எப்படி அடிச்சா? அப்படி அடிச்சிட்டாளா?
சுச்சோ,
சச்சோ, அடிச்சிட்டா அடிச்சிட்டா அடிச்சிட்டா.
எப்படி நீ சொல்லு. ஆ, அப்புறம் என்ன சொன்னா? சண்டை போட்டாளா? எப்படி அடிச்சா?
தேவையெல்லாம் அடைய அம்மம்மா, தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பில் எம்மை.
இப்படி பேசிக்கோ.
ஓம் ஸ்ரீ அம்மம்மா. இப்போ சாட்சியில் தட்டம் நான் தான். பணிப்பாய் அன்பில் எம்மை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்று கலகல ஈஸ்வரி வர மருள்வாய் அம்மம்மா, ஈஸ்வரி வர மருள்வாய். கரம் குவித்தோம் அம்மா காலை விடோமடி கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா, கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி தேவியின் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
அவளும் பாடுறா.
நமஸ்காரம் இருவினை கரங்களின் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா, நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஹாரதி எடுத்தும் ஞாலத்து மமதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் கணபதி சிவ சண்முகநாத ஓம் திரிகுணாதீதா கிருஷ்ணா ஓம் திரிகுணாதீதா ஓம் ஸ்ரீ ராம மகாதேவ ஜம்போ ஓம் ஜன ஜெக ஜனனி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஸ்ரீ சக்கர ஜெய ஜெய விட்டலா கை தட்டு. ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா விட்டல் விட்டல் ஜெய கரி விட்டல் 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 ஜெய கரி விட்டல் விட்டல விட்டல பாண்டுரங்கா விட்டல விட்டல பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல கை தட்டு.
தட்டு, ஆடு, கை தட்டு. விட்டல விட்டல பாண்டு ரங்கா
விட்டல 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 ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா பாண்டுரங்க ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்க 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 பண்டரிநாதா பாண்டுரங்க பண்டரிநாதா பாண்டுரங்க ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஜெய விட்டலா.
பண்ணு பண்ணு, நீ பண்ண. தட்டு தட்டு.
கை தட்டு. விட்டல் விட்டல்.
ஐயா என்ன பண்ணுறான் வச்சு?
ஐயோ வேலைக்கு வேற போகணுமே.
வச்சு என்ன பண்ணுறான்?
சரி நான் என்ன சொல்கிறேன், என்ன அங்கே ட்ராப் பண்ணிட்டு நீ வந்துடுறியா இல்லைனா?
வச்சுக்கோ வச்சுக்கோ, தள்ள வச்சுக்கோ. ம் ம் ஐயா
எங்கே? ஹோமத்துக்கு இல்லை, சோழர் ஹோமத்துக்கு.
ம் வீடியோ வீடியோ. ம் சூப்பர்.
எத்தனை மணிக்கு?
நான் ஐகாக்கு சொல்லு அம்மால, ஐகாக்கு சொல்லு. யார் பண்ணினா அது? அது யார் பண்ணி கொடுத்தா? எந்த அண்ணா? அண்ணா பண்ணானா?
ஆ
ஆ ஆ அழகா பண்ணுறானே. ஐகாக்கு சொல்லு
சரி சரி. கரண்ட் வேற இல்லை, போய் சனிக்கிழமை அடுத்த வாரம் தான்னா இப்போ என்னமோ திடீர்னு கரண்ட் வருதுன்னு சொல்கிறான்.
அம்மால, அழகா இருக்கு சொல்லு. சூப்பர். சீச்சி தலையில் கூடை அழகாக கவுத்துன்னு இருக்காளே கிளிப்பெல்லாம் மாட்டி.
கரண்ட் அப்பயே வந்துடுது, 9:10க்கே கரண்ட் வந்துடுது. ஆனால் இப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா கரண்ட் வரல.
ம் ஹாப்பி பர்த்டே டு you. அது வேண்டா, தலைக்குள்ளே போட்டுருக்காள் ஹாப்பி பர்த்டேக்கு, அதனால அவள் ஹாப்பி ஹாப்பிங்கிற பாரு.
ஆ
நீ சொல்லுமா ஹாப்பி பர்த்டே போட்டுக்கோ. ம் ஹ ஆ ஹாப்பி பர்த்டே டு you.
ஹாலில் கரண்ட் பன்னெண்டு என்ன பண்ணுறது?
நீ சொல்லு, எப்படி சொல்லுவான்?
நம்ம ரூமில் மட்டும் இருக்கா, அண்ணா ரூமில் இருக்கா?
யார் போட்டு விட்டா? அக்காவா?
வேணுமா உனக்கு?
அங்கே போட்டுண்டாளா அக்கா? பாப்பா போட்டுண்டுதான் அக்கா. நீ போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ, நீ போட்டுக்கோ.
அது எங்கே இருக்கு?
பாத்தியா அம்மா வாங்க வருமா? ஹாப்பி பர்த்டே டு you.
ஆ
ஆடி தங்கமே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
இன்றைக்கி வீடியோவில் வசுவோட குட்டி குட்டி சேட்டைகளும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப சிம்பிளான vlog-உம் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் வந்து எல்லாம் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.